ஹாய்! இன்றைக்கி ஈவினிங் டீ போடுறதுக்காக கிச்சன் பக்கம் போனால் என் பொண்ணு வந்துட்டு ஸ்வீட் பிரெட் டோஸ்ட் செஞ்சு தாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னால். அதான் சரி அதை ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வந்தோம். அதை எப்படி பண்ணுறது பார்த்துடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு 6 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்கோங்க, 2 முட்டை, 1 கப் பால், காய்ச்சாத பச்சை பால் 1 கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சக்கரை தான் சேர்க்க போகிறேன். அதுக்கு ஒரு பவுலில் வந்துட்டு ஃபஸ்ட்டு 2 முட்டையை ஊற்றி நல்லா அந்த எக் அந்த எல்லோ இது ஃபுல்லாக நல்லா இது பண்ணுற மாதிரி அடிச்சு விட்டுக்கோங்க. அப்புறம் பால் 1 கப்பு பாலையும் ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த எல்லோ அந்த எக்கோட இது வந்து திட்டு திட்டாக தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா அடிச்சு விட்டுக்கோங்க. நான் வந்து நாட்டு சக்கரை யூஸ் பண்ணனால ஒரு 5 டீஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்குறதா இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர்னால் இவ்வளோ தேவைப்படாது, நீங்கள் ஒரு 3 டீஸ்பூன் போட்டால் கூட போதும், அந்த அளவு போட்டுக்கோங்க. ஆனால் நல்லா சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கோங்க. நல்லா அடித்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசை தவா வச்சுக்கிறேன். அது நான் இன்றைக்கி வந்து நெய்யில் தான் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் டீக்கும் பால் வச்சாச்சு. கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் நெய் வந்துட்டு ஊற்றிக்கோங்க. அப்படின்னா தான் ஒட்டாமல் வரும், அதுக்காக தான். அப்புறம் ஒரு ஸ்லைஸ் ப்ரெட்டை எடுத்து நல்லா 2 பக்கமே நல்லா டிப் பண்ணிக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த இதில் நல்லா டிப் பண்ணிவிட்டு, நான் இன்றைக்கி வந்து ஒரே தவாவில் வந்துட்டு நான் 2 இது ஒரே இதில் போட்டு எடுக்க போகிறேன். நீங்கள் உங்கள் தவா என்ன சைஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. வச்சு போட்டதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சிடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். சைடு டீக்காக பால் வச்சோம்ல, அந்த பாலும் பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இஞ்சி நல்லா காரமாக சூப்பரான இஞ்சி டீ போட்டு குடிக்கிறதுக்காக தான் நான் வந்தேன். அது என் பொண்ணு கேட்கவும் இதுவும் அதுவும் சேர்த்தே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கான வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிரும். டீக்கும் நம்ம டீ தூளும் போட்டாச்சு, எல்லாம் போட்டு அதுவும் கொதிச்சிட்ருக்கு. எங்கிட்ட ப்ரெட் டோஸ்ட்டும் ரெடி ஆகிட்டுருக்கு. உங்கள் வீட்டில் ஈவினிங்காக என்ன ஸ்நாக்ஸ் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான், இவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. ப்ரெட் டோஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு, டீயும் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரியே நம்ம வச்சுருக்கிற எல்லா ப்ரெட் ஸ்லைஸையுமே வந்துட்டு இந்த மாதிரி டிப் பண்ணி டிப் பண்ணி போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மழை டயத்தில் நல்லா இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சூடாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் பசங்க வேறு ரொம்ப அவசரப்படுத்தி எடுத்துட்டாங்க, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்லிட்டு. அது எப்படியோ டீயும் ஸ்நாக்ஸும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரிலாம் செய்வீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.